ரொம்ப எதிர்பார்த்து வந்தோம் ப்ரோ. கொஞ்சம் ஒரு ஆவரேஜா தான் இருக்கு.
அவரு ஏதோ சுத்தி எடுத்து கும்மு கும்முன்னு கும்மி மியூசிக் அப்படியே கும்மு கும்முன்னு வச்சுக்கிறார் போல.
ஒஸ்ட்லாம் சொல்ல முடியாது. ஒரு மாஸ் மசாலா கமர்ஷியல் ஆக்ஷன் படத்துக்கு என்ன தேவையோ அதை சூப்பராகவே பண்ணிருக்காங்க.
சும்மா செத்து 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 வரா போல.
லவ் சீன் வந்து உண்மையா வந்து செம்ம லவ் கெமிஸ்ட்ரி, அது ரொம்பவே நல்லா இருந்தது. சேம் அதே துப்பாக்கி.
அந்த வில்லங்கரா பத்தீங்களா, மிரட்டிட்டாத்தோட படத்தைய சும்மா செதுக்கி செதுக்கி வச்சுக்கிறாங்க.
இன்டர்வல் பாக்ஸ் சூப்பர். சில இடத்துல ஒரு லேக் வந்து இருக்கு.
எப்பயுமே ஒரு படத்துல ஒரு மெசேஜ் வச்சிருப்பாரு.
பட் எஸ்கே அவருடைய உழைப்பு, முருகதாஸ் சாரோட உழைப்பு, பிஜு மேனன் சூப்பர் ஆக்டிங் ப்ரோ, பின்னிட்டார் அந்த மனுஷன்.
செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா தல சும்மா சர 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 சர.
இதை தாண்டி பார்த்தோம்னா ஏதோ ஒண்ணு மிஸ்ஸிங் இருக்கு. கண்டென்ட் நல்லா தான் இருக்கு, மோசமான படம் இல்ல. ஒரு வாட்டி நீங்க ஃபேமிலியோட வந்து ஒரு வாட்டி பாத்துடலாம். ரொம்ப எதிர்பார்த்து வந்தோம் ப்ரோ படத்துக்கு. கொஞ்சம் ஒரு ஆவரேஜா தான் இருக்கு படம். ஸ்பைடர்னு ஒரு படம் வந்திருக்கும் பாத்தீங்களா, அந்த படத்துல எஸ் ஜே சூர்யாவோட வில்லத்தனம் வந்து வெயிட்டா இருக்கும். ஹீரோ மகேஷ் பாபு வந்து ரொம்ப ஒரு மாதிரி அவராலதான் அந்த படமே ஃபிளாப் ஆச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இந்த படத்துல வந்து பார்த்தோம்னா அந்த வில்லன் வித்யுத் ஜம்வால் அப்படிங்கிறவர் பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்கு நிகரா வந்து சிவகார்த்திகேயன் சார் வந்து சூப்பரா பண்ணியிருந்தாரு. அதனாலதான் இந்த படம் வந்து கொஞ்சம் தப்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆவரேஜான ஒரு படமா வந்திருக்கு. ஸோ நான் பெருசா எதிர்பார்த்தேன், கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்.
அனிருத் அண்ணன் போட்டா போல வில்லனுக்கு எல்லாம் கையில டொயின் டொயின் போடுவாங்க. அவரு ஏதோ சுத்தி எடுத்து கும்மு கும்முன்னு கும்மி மியூசிக் அப்படியே கும்மு கும்முன்னு வச்சுக்கிறார் போல படம் ஃபுல்லா. அதே போல சிவகார்த்தி அண்ணன் அண்டர்டேக்கர் 7 உயிர் சும்மா செத்து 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 வரா போல. ஹீரோயினி கெயினி ரெண்டே உயிர் தான் செத்தாங்க. கிளைமேக்ஸ்ல டொயின் டொயினா பார்த்தா ஏஞ்சி வந்துட்டாங்க. அப்படியாப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு படம் தலையா. ஏன்னா ஒரு காதலுக்கோசம் சிவகார்த்தி அண்ணன் செத்து செத்து வரா போல, காதல் என்று ஒரு புனிதமானது என்று செத்து செத்து வரா போல.
மியூசிக் வந்து ப்ரோ கொஞ்சம் இன்னும் நல்லா பண்ணிருக்கலாம். அனிருத் வந்து எப்பவுமே ஒரு சுமாரான படத்தை கூட மியூசிக் அடிச்சு துவம்சம் பண்ணி ஒப்பேத்திவாரு. பட் இந்த படத்துல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம். மியூசிக் ஒஸ்ட்லாம் சொல்ல முடியாது. ஒரு மாஸ் மசாலா கமர்ஷியல் ஆக்ஷன் படத்துக்கு என்ன தேவையோ அதை சூப்பராகவே பண்ணிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல. பட் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம் ப்ரோ.
ஆனா இந்த படத்துல வில்லன் தலையா, கத்தி வில்லனா அவரு துப்பாக்கி வில்லனா, அந்த வில்லங்கரா பத்தீங்களா, மிரட்டிட்டாத்தோட படத்தைய. ஃபர்ஸ்ட் ஹாப்ல பாவம் மனுஷனை செத்து போன பணம் போல வச்சாங்க. என்னடா மனுஷன் பயங்கரமா பண்ணுவாரு எதுவுமே காணுமேன்னு பார்த்தா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா தல சும்மா சர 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 போட்டு கீச்சிட்டாத்துல படத்தை. அவருக்குன்ட்டு ஒரு பீஜம் ஒண்ணு வச்சிருக்காரு அனிருத் அண்ணன். அதுதான் அந்த பீஜம் தான் போட்டு கும்முனாரு கும்மு கும்மு கும்முன்னு. அப்படியாப்பட்ட ஒரு மியூசிக் தலையா சும்மா செதுக்கி செதுக்கி வச்சிருக்காங்க.
Interval box super. துப்பாக்கியில அந்த 12 பேரை ஷூட் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த போன் கான்ஃபரன்ஸ்ல ஒரு 3 பேரை வச்சு காட்டுவாங்க. பட் துப்பாக்கி லெவலுக்கு இன்டர்வெல்லாம் வந்து முருகதாஸ் சாராலே இன்னொரு படத்துக்கு பண்ண முடியாது. பட் இந்த படத்துல ஒரு ட்ரை பண்ணிருக்காங்க. ஓப்பனிங்ல இந்த வித்யுத் ஜம்வால் வந்த உடனே வெறித்தனமா போயிட்டு இருந்தது ஃபைட். பார்க்கும்போது நான் துப்பாக்கி பார்ட் 2 நினைச்சேன். அப்புறம் அப்புறம் பார்க்கும்போது வித்யுத் ஜம்வாலை வந்து படுக்க போட்டாங்க, அப்படியே ஒரு லேக் ஆயிருச்சு. அப்புறம் நடுவில் சிவகார்த்திகேயன் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. பட் இன்டர்வல் வரும்போது திரும்ப வித்யுத் ஜம்வால் எழுந்து வரும்போது அது கொஞ்சம் நல்லா போச்சு. இன்டர்வல் வந்து ஒரு ஓகே.
முருகதாசன் எப்பயுமே ஒரு படத்துல ஒரு மெசேஜ் வச்சிருப்பாரு. இந்த படத்துல என்ன ஒரு மெசேஜ் தெரியுமா வச்சிருக்காரு? எவனா கீழே விழுந்தானே சரி நம்ம என்ன பண்றோம், வீடியோ எடுத்து பாய் பிராண்ட்ஸ் இங்க பாருங்க ஒருத்தர் விழுந்தார் அப்படின்னு வீடியோ எடுத்து போடுறோம். அந்த தப்பை இனிமேட்டு பண்ணாத, ஒருத்தன் விழுந்துட்டானா அவன் உங்கள வீட்டுல ஒருத்தனா நினைச்சு அவனை தூக்கின்னு போய் ஹாஸ்பிட்டல்ல சேரு அப்படின்னு இந்த படத்துல சூப்பரான ஒரு மெசேஜ சொல்லியிருக்காரு.
லவ் சீன் வந்து உண்மையா வந்து செம்ம. ஏன்னா அந்த நடிகை வந்து பார்த்தோம்னா கன்னடத்துல சப்த சாகரதாச்சேலோன்னு ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த படத்துல சூப்பரா பண்ணிருக்காங்க. எஸ்கேக்கும் அவங்களுக்கும் வந்து அவ்வளவு சூப்பரா இருந்தது. அதை பார்க்கும்போது கூட ஸ்கிரீன் பிளேல எல்லாம் கொஞ்சம் அந்த ஸ்பைடர் படத்தை ரகுல் பிரீத் சிங், மகேஷ் பாபு மாதிரி தான் இருந்தது. இருந்தாலுமே ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். பட் இவங்க பண்ண அந்த போர்ஷன், லவ் கெமிஸ்ட்ரி அது ரொம்பவே நல்லா இருந்தது.
மதராசினா அதுக்கு என்ன ஒரு அர்த்தம்னா, இப்பெல்லாம் நம்ம மெட்ராஸ்ல சண்டை போட்டுக்கிறானுங்க, அடிச்சுக்கிறானுங்க, குத்திக்கிறானுங்க, கத்தியில சண்டை போடாத துப்பாக்கி எடுத்துனான்னு ஒரு கேங்ஸ்டர் பக்கம் துப்பாக்கி எடுத்துட்டு வராங்க. அந்த துப்பாக்கியை தடுக்கிறது தான் நம்ம சிவகார்த்திகேயன். ஏன்னா அவர் கையில துப்பாக்கி ஆல்ரெடி வந்துச்சு. இதுக்கப்புறம் அடுத்த துப்பாக்கி நம்ம தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு துப்பாக்கி அவர் அங்கே பாதியில அப்படியே வழி மறிச்சு திருத்துறா போல. அப்படியாப்பட்ட ஒரு கதை, நல்ல சிறப்பான ஒரு கதை, நல்ல படம், குடும்பத்தோட பார்க்கலாம்.
சேம் துப்பாக்கி. துப்பாக்கி லாஸ்ட்ல வந்து ஷிப்ல பண்ணுவாங்க பாத்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் கிரவுண்ட்ல அந்த போர்ட்ரஸ்ல ஹார்பர்ல பண்ணிருக்காங்க. சேம் அதே துப்பாக்கி. அதுல துப்பாக்கில லேயர் லேயரா ஒரு 10-15 இடத்துல இருக்கும், 20 இடத்துல இருக்கும். இதுல மொத்தமே 4 இடத்துல தான் இருக்கு. அதுதான் இந்த படம் துப்பாக்கி லெவலுக்கு வந்து இல்ல. இப்போ நம்ம சொல்லலாம், என்னடா நீ ஒரு படத்தை வந்து துப்பாக்கி வச்சு ஏன் கம்பேர் பண்ற அப்படின்னு கேட்கலாம். அது மாதிரி எடுத்தா நம்ம அதை தான் ப்ரோ கம்பேர் பண்ண முடியும். சில இடத்துல ஒரு லேக் வந்து இருக்கு, அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. லாஜிக்கலா வந்து சில இடத்துல நம்ம நிறைய மிஸ்டேக்ஸ் பார்க்கலாம். பட் எஸ்கே அவருடைய உழைப்பு, முருகதாஸ் சாரோட உழைப்பு. பட் இது தாண்டி வந்து நிறைய ஆர்டிஸ்ட் வந்து கேரளா நடிகர் அது Biju Menon super acting bro, பின்னிட்டாரு அந்த மனுஷன். ரொம்ப ஒரு மெச்சூர்டான ஒரு ஆக்டிங். அவருக்கு பையனா விக்ராந்த் வராரு, யாரு நம்ம தளபதி விஜய் அவர்களோட தம்பி, அவரும் வந்து நல்லா பண்ணிருக்காரு. இதை தாண்டி பார்த்தோம்னா ஏதோ ஒண்ணு மிஸ்ஸிங் இருக்கு. கண்டென்ட் நல்ல கண்டென்ட் தான், இந்த தர்பார் படம் மாதிரிலாம் ரொம்ப ட்ரையாலாம் இல்ல, கண்டென்ட் நல்லா தான் இருக்கு. பட் ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது படத்துல. ஒருவேளை old screen play already Murugadoss sir படத்துல பார்த்த அந்த screen play, story, content, plot அதையே நம்ம திரும்ப பார்த்த மாதிரியா எனக்கு தெரியல. பட் அவ்வளவு கேவலமான ஒரு படம் இல்ல, மோசமான படம் இல்ல. ஒரு வாட்டி நீங்க ஃபேமிலியோட வந்து ஒரு வாட்டி பாத்துடலாம்.